ஒவ்வொரு முறை அந்த மழை முடிஞ்சு தண்டைக்குள்ள பிள்ளைகளுக்கு இதில் கொண்டு வந்து காட்டுறது.
எனக்கா மீன் வந்துட்டா? ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா. வா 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 வா.
டிக்டாக் டெய்லி பார்ப்பேன். நியூ பேச டிக்டாக் ரீலோட் போட்டு விட்டு எழுமினோடனே ஃபேஸ்புக் பார்க்கணுன்னே டிக்டாக் பார்ப்பேன்.
அட்ரஸ் தேவன் அந்த ஐயா விட்ட மீன் எல்லாம் வருது. நான் சொன்னேன், அம்மாக்கள்
பார்த்துருக்குறேன்.
கரும்பு
இங்க பாருங்க,
கடல் மீன் சாப்பிடலாம், இது நல்ல புரோட்டீன்.
நீங்க
காலையில எழும்பி வெளியில வந்தோடனே கதவு திறந்தோடனே முதலாவது சொல்றது கடவுளே நன்றி என்று சொல்றது.
பிரிஞ்சு போன குடும்பமும் சேரும்.
மீன், இந்த மீன் சாப்பிட்டாலோ? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. மற்றும் ஒரு காணொலியில் அழகான ஒரு காணொலி என்று தான் சொல்லணும். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் நாவற்குழி பாலத்துக்கு மேலே தான் நிற்கிறோம். பாருங்க, நாவற்குழி பாலத்துக்குள்ள நிறைய பேர் இப்போ மழை பெய்து ஓய்ஞ்சதுக்கு பிறகு இந்த இடத்தை பார்க்கறதுக்காகவும் இங்கே வந்து நிறைய புகைப்படங்கள் எடுக்கிறதை பார்க்கறதுக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ இந்த வீதியோரத்தினூடாக போக தான் பார்த்தோம். இரண்டு ஐயாமா நின்று வலை வீசி மீன் பிடிச்சு கொண்டிருந்தவங்க. அப்போ அந்த மீன் பிடிக்கிற அழகை பார்க்க உண்மையாக அவ்வளவு அழகா இருந்தது. அந்த மாலை பொழுதுல அப்படி வலையை வீசி மீன் பிடிக்க அதை பார்க்க அழகா இருந்தது. அப்போ அது சம்பந்தமான காணொலியாகத்தான் இது இருக்க போது, என்ன மாதிரி மீன் இது, என்ன வகை மீன், என்னென்ன விலையில விற்க போறாங்க, இது சம்பந்தமாகவும் இந்த அழகை உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த காணொலி இருக்க போது. அதோட Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. பாருங்க, இந்த பாலத்தின் வான் கதவு இதுதான். பாருங்க, இதை இப்படி சுத்த சுத்த இந்த வான் கதவு எல்லாம் உயர்ந்து மேலே திறக்கப்படும். மொத்தமாகவே இதுல 42 வான் கதவுகள் இருக்காம். பாருங்க, காட்டுறோம் உங்களுக்கு. இந்த பாலத்துல மொத்தமாகவே 42 வான் கதவுகள் இருக்குதாம். அதோட இந்த வான் கதவுகள்ல இதை சுத்த சுத்த திறக்கும். இப்ப ஒரு சில வான் கதவுகள் திறக்கப்பட்டதால தான் அங்கால இருந்த வார மீன்கள் எல்லாம் இங்க வந்திருக்கு. இப்ப அந்த மீன்களை தான் ஐயா எல்லாருமே பிடிச்சு கொண்டு நிக்கிறாங்க வலை போட்டு. அது அண்ணா வீச போறீங்களா? வீசுங்க பாப்போம். பாருங்க, அண்ணா வலை எறிஞ்சிட்டார். மீனை இவ்வளவு நேரம் மீனுக்காக வெயிட் பண்ணிட்டு வலை எறிஞ்சிட்டு நிக்கிறார். பாருங்க, தூக்க போறார். பாப்போம் அவ்வளவு மீன் வருதுண்டு.
நான் சொன்னேன், அம்மாக்களை மட்டும் மேல வைக்கணும்.
இது கொஞ்சம் மீன் தானேண்ணா?
இப்படி தான் வரும்.
பிடிங்க, அப்படி இல்லைங்க, எது காட்டுங்க பாப்போம். இதுக்குள்ள தான் அண்ணா மீன் கொண்டு வந்து வச்சு கிடக்கு. பாருங்க, எடுத்து அப்படி வைக்க போறார்.
அண்ணா என்ன கொண்டு விற்கிறதா? இது என்ன மீன் அண்ணா கூட வரும்?
சிலாப்பி.
அட சிலாப்பி எல்லாம் இந்த குளத்துக்குள்ள வரும் என்ன? கணவர் வந்து டேஸ்ட் அண்ட் வாங்குவாங்களே என்ன? போங்க போங்க, ஓடுங்க ஓடுங்க. ஐயா பாருங்க, ஐயா படிக்கிறேன். உங்க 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 சுத்துறா சுத்துறா பாருங்க. எனக்கா மீன் வந்துட்டான். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா. வா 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 வா.
பாய்ச்சல் கபி தண்ணி
எல்லாம் ஒரே மீனா? என்ன பேர் என்ன?
சிலாப்பியா.
எல்லாம் சிலாப்பி தானே என்ன? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க
கரும்பு குடும்பமும் குலையாது, குடும்பம் எல்லாம் சேரும், குடும்பம் எல்லாம் சேரும். பிரிஞ்சு போன குடும்பமும் சேரும்.
மீன், இந்த மீன் சாப்பிட்டாலோ என்ன
மீன் சாப்பிட்டா
ஒரு கிலோ இருக்குமே என்ன ஐயா?
என்ன புதுசா இருக்குது எல்லாம். கடவுளே.
என்ன கிட்ட என்ன
அப்பா உண்மையா சொல்றேன், இது கோட்ஸுக்கு கொண்டு போனாதான் சரி. நம்ம
ரோட்ஸுக்கு போக தேவை. இங்க வருது எங்க டக்ளஸ் ஐயா விட்ட மீன் எல்லாம்,
யார் விட்டது
டக்ளஸ் தேவானந்த ஐயா விட்ட மீன் எல்லாம் வருது.
கேட்டதா ஐயா என்ன கதைய?
இப்ப எல்லாம் கதைப்பீங்கள் ஐயா.
இல்ல இல்ல, அவர் தான் விட்டது.
அவர் இல்ல தானே, நீ கதைக்கலாம் என்ன?
இல்லவே இல்லை, அவர் இல்லையோ இருக்கிறாரோ.
இல்ல இல்ல, அவர் நல்ல வேலையான செஞ்சவர், குஞ்சு வலை விட்டவர்.
அவர் செய்தது இந்த மீன் வந்து கொழும்பில வளர்ப்பு திட்ட மீன், வளர்க்குற மீன்.
இப்ப
ஆனா அவர் செய்த வேலைன்னு சொன்னா சிலாப்பியை கொண்டு வந்து கடல் முழுக்க குளத்துல விட்டாரு. அதெல்லாம் இங்க வந்துட்டு எங்களுக்கு
கடவுளே,
ஆனா இந்த சிங்களாக்கள் கூட சாப்பிடுறா ஐயா, தெரியுமா? அது
சிங்கிளாக்கள் வந்துச்சுன்னா கிலோ 1000 ரூபா.
அவளுக்கு அதான்.
ரோட்டு வளருது. ஆனா அது பெருசா எல்லாம் வளரும் இல்ல அந்த மீன்.
கிடக்கு இல்லை கிடக்கு 2 கிலோ வரும், 1 கிலோ வரும், 4 கிலோ
இல்ல இல்ல, ஒரு கிலோ ரெண்டு இல்ல, ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 4 அடி 3 அடிக்கெல்லாம் வளர்றது இருக்குல்ல.
வளரும்.
ஓ.
சின்ன பிள்ளைகளை பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்காக சண்டை போட்டு நிக்கிறாங்க. உங்களோட பேர் என்ன?
வருவன்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க? யாழ்ப்பாணமா?
வியாபாரம்.
யாழ்ப்பாணம் இல்லையா?
இல்லை இல்லை.
அதான் தமிழ் கொஞ்சம்.
ஜெஃப் ஜெஃப்.
நீங்க ஜெஃப்னாவா?
ஓ.
என்னத்துக்கு இங்க வந்தீங்க? மீன் வாங்க வந்தீங்களா? தமிழ் கொஞ்சம் மாட்டுமா. அப்ப நான் அப்பாவோட கதைச்சிட்டு வரேன்னா. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணன் பேர்
ராஜு.
ராஜு. சேம் என் பேரும் ராஜு தான். என்ன சேனல் நேமும் Raju view.
நான் ஜெஃப்னா கச்சேரி.
கச்சேரி என்ன கனகாலத்துக்கு அப்புறம் மழை ஓஞ்சதுக்கு அப்புறம் வெளியில வந்திருக்கிறீங்க?
சின்ன கலக்கு கொஞ்சம் இந்த கடல் கொஞ்சம் முட்டி இருக்குது. ஃபிஷ்ஷுகள் சின்ன ஃபிஷ் பார்க்க விருப்பம்.
வளமையா இந்த இடத்துக்கு வாரீங்களா?
வளமையாக நாங்கள் தண்ணி நிற்கக்குள்ள வந்து பார்க்குறது. இந்த முறை கொஞ்சம் கூட தண்ணி இருக்குது, அது சந்தோஷம் வந்துட்டு கூட்டி வந்து காட்டுறது.
இப்போ இவ்வளோ காலம் மழைன்றபடியா வெளியில வந்திருக்க மாட்டீங்க என்ன?
வந்திருக்க மாட்டேன் நான்.
எப்படி இருக்கு இடங்கள் பார்க்க?
எல்லாருக்கும் சந்தோஷம், நல்லா எங்களுக்கும் சந்தோஷம், அவருக்கும் சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கணும்.
அவங்களுக்கு தமிழ் தெரியாதா?
தமிழில் அவர் கொஞ்சம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறார். அப்போ தமிழ் கொஞ்சம் கதைப்பர் இன்ட்ரெஸ்ட் குறைவு மாதிரியோ நாங்கள் பிக்கப் பண்ணி கொண்டு வர்றோம்.
கொஞ்சம் மட்டும். மீன் விளாங்க இல்லையா?
இங்கிலீஷில் Fish ஆல்ரெடி வாங்கினபடியே என்னை வாங்க இல்லை.
என்ன மாதிரி இருக்கு யாழ்ப்பாணத்து இந்த குளத்து மீன், இந்த கடல் மீன் என்ன டேஸ்டா இருக்கா?
கடல் மீன் சாப்பிடலாம், இது நல்ல புரோட்டீன் நினைக்கிறேன்.
நீங்க விரும்பி சாப்பிட்றீங்களா?
ஓ சாப்பிடுவேன், நான் சாப்பிடுவேன், எல்லாருக்கும் பிடிக்காது.
ஆ ஆ
அட்வைஸ் பண்ணுவேன், ப்ரோட்டீன்ஸ் கூட.
இது கச்சேரி நல்லூருக்குள்ள கொஞ்சம் தண்ணி கூட விலை இப்ப மழையோட. என்ன மாதிரி உங்களோட வீடுகளுக்கு ஓகேயா இல்ல?
சில சில லேண்டுகளில் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற காணியெல்லாம் தண்ணி கூட நிற்கிது.
ம்.
எங்கண்ட ஏரியா தாண்டி அங்கால கொஞ்சம் நல்லூர் அண்டின பகுதியில் கூட தண்ணி நிற்குது.
நல்லூருக்குள்ள சரியான தண்ணியா இப்ப ஓரளவு குறைஞ்சது.
இன்னும் வத்தாமலே இருக்குது.
கிட்டத்தட்ட நாங்க போனாங்க எங்க இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்கு. இடுப்பு விட கூட வீட்டு உண்மையாவே.
வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி.
இன்னொரு நான் திரும்ப அதை நகைச்சுவையா சொல்றேன்னு கோவிக்க கூட, நல்லூருக்குள்ள இனி 5 கோடி 6 கோடி என்ன காணி விற்பீங்களா?
அது இப்போ நாங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றும் இல்லை தானே.
இது சும்மா நகை. அதுதான் என்ன.
வாங்க ஆட்டோ வைக்க போவோம்.
லேண்டை நாங்கள் ஓவர் market பண்ணுறது என்னன்னு சொல்கிறது, அந்த இருக்கிற சரௌண்டிங் இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கும், டெம்பிள் இருக்கும், ஷாப்ஸ் இருக்கும் வந்து தான் அது என்ன வெளியே கூட போகிறது.
ம்.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது பள்ளக்காணியாக இருக்கிறதுக்கு ஒன்றும் செய்யலாதானே.
செய்யல அதானே. அது சும்மா இந்த பெருசா முதல் தண்ணி நிக்கிற குறைவு தானே உலக காலங்கள். இந்த முறை கூட என்ன
உண்மையில் லேண்டுண்ட என்ன லேண்ட் மார்க்கெட்டாக வர்றது வந்து சரௌண்டாக இருக்கிற எங்கள்ட நீடுகளை நாங்கள் ஈஸியாக பெற்றுக்கொள்ள கூடின இடம் வந்து விலை கூடவே இருக்கும்.
அதுதான் வழி. அந்த பள்ளங்கள் அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை என்ன.
இது வந்து என்னென்னு சொல்றது, இருந்தா போல் ஒன்று நடக்கிறதுக்கு ஒன்றும் செய்யலாது தானே.
ஏய், நீங்கள் வெளிநாட்டுல இருந்து வந்தீங்களா?
இல்லை எஃப்னால இருந்து கூட வெளி மாவட்டங்களில் வேலை செய்கிறது.
வெளியில இருந்து வரையில.
இல்லை இல்லை,
அப்ப என்னடா அவங்களுக்கு தமிழ் தெரியாது?
தமிழ் வந்து அவர் வந்து படிக்கிற இப்போ நாங்கள் ஃபேமிலி வந்து சிங்கிளாக, இப்போ நானும் ஒய்ஃபும் ஒய்ஃபோட அம்மாவும்.
ம்.
அப்போ கொஞ்சம் ஃபோனோட அட்டாச் கூட இங்கிலீஷ் படங்கள் விருப்பம் அவருக்கு.
அதான் அதான். நீங்க அப்படியே இங்கிலீஷ்லயே அளவா
ஓ இங்கிலீஷ் அவருக்கு ஈஸி மாதிரி தமிழை விட.
தமிழை விட. ஆனா எங்கட தாய்மொழியும் இருந்தா
ஆனால் அதுக்காண்டி நான் விட்டு கொடுக்கவே இல்லை. இல்லை படிப்பதால் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்க அது ஈஸி மாதிரி, அவர் ஹேண்டில் பண்ணுறது ஈஸி மாதிரி அவருக்கு.
இங்கிலீஷ் கொஞ்சம் உண்மையா இந்த மாலை பொழுது நல்லா இருக்குண்ணே இந்த காலநிலை எல்லாமே என்ன.
நல்ல சூப்பர். நான் இப்படி எதிர்பார்த்து வேற இல்லை.
ஹாய், தமிழ் தெரியாதா? உங்களோட அப்பாவுக்கு என்ன பேர்? ராஜு. சேம், எந்த பேரும் ராஜு தான். என் பேரும் ராஜு தான். என் சேனல் நேமும் Raju view.
ஆ
நான்
ஆ பார்த்துருக்குறேன் பார்த்துருக்குறேன். ராஜு ஒன்று சொல்லதான் நான் பார்த்துருக்கேன்.
எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது அண்ணாக்கும் சேம் நேம். அண்ணாக்கும் ராஜு தான் ஃபுல்லாகவே.
இல்ல இல்ல, ராஜேஸ்வரன்.
ராஜு வண்டா தான் என்ன நேம்? ரஜித் தான் நேம். ஆனால் ராஜு வண்டா தான் எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
நீங்கள் நல்லூரா?
ஓ, கச்சேரி நல்லதா, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு இந்த காலநிலை? எப்படி இருக்கு?
ஓகே, எங்களுக்கு பெருசா எஃபெக்ட் இல்ல, பெருசா எங்களுக்கு எஃபெக்டே இல்லை.
நீங்க நல்லூருக்கிட்ட தானே?
நான் கச்சேரி அடி.
கச்சேரிக்கு முன்னுக்கு அப்படியா?
ஓ,
ஆனால் இவங்களோட இடம் அதுக்குள்ள கொஞ்சம் பள்ளம் இருக்குல்ல கச்சேரிக்கு முன்னுக்கு.
நாங்க எப்ரோன் மிக்சர் அது பக்கத்துல. எங்களுக்கு துப்புரவாவே எங்களுக்கு தவிர பிரச்சனையும் இல்லை.
இல்லை, உண்மையாவே தப்பிச்சிட்டீங்க. என்ன மீன் வாங்க வந்ததா இல்லை
சரி, நாங்க சும்மா இந்த மழை இல்லை தானே, பிள்ளைகளுக்கு இப்படி தண்ணி இதுகள் காட்டி கொண்டு வருவோம் கொண்டு சும்மா அப்படியே வலிக்கிட்டு.
வளமையாவே இந்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு வாரதா?
வளமையும் ஒவ்வொரு முறை அந்த மழை முடிஞ்சு தண்டைக்குள்ள பிள்ளைகளுக்கு இதில் கொண்டு வந்து காட்டுறது. மாதிரி கைதறிக்குள்ள ஒரு இடத்துக்கு போக போறோம்.
கைத்தறி பாலத்து
கைதறி பாலம் இல்லை, கைதறி உள்ளுக்கு நவபுரம் இடம்.
உள்ள.
அங்க வந்து அப்படியே என்ன சொல்றது, ரோட்டை மூடி உள்ளுக்கு ஒரு இடத்துல தண்ணி நிற்கும் ஃபுல்லா. இஞ்சாலையும் இஞ்சாலையும் வயல் அன்னைக்கு நடுவுல இருக்கும். அது கொஞ்சம்
இப்ப நீங்கள் இதே மாதிரி இதால போய் நாவற்குழி அந்த தனங்கிளப்புன்னு எல்லாம் இருக்கு தெரியுமா? இப்ப நீங்க இப்படி நேரா போங்க, தனங்கிளப்பு இன்னொரு பேர் இருக்கு.
ஓ
நான் அங்க போயிட்டு தான் வந்தேன். நாங்கள் கவனமா போங்கம்மா, நான் தள்ளி தான் நிற்கிறேன். இந்த இவ தனங்கிளப்புன்ற ஒரு இடம் இருக்கு. சட்டப்படிக்கிறோம், ரெண்டு சைட் வயல் இதே மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கூட்டிட்டு போவாங்க, நல்லா இருக்கும். அந்த கிளைமேட், அதுல கொக்குவல் காகங்கள் வந்து அந்த மீனை கொத்தி கொண்டு நிற்கும், நல்லா இருக்கும் பார்க்க. உங்களோட பேர் வாண்டு?
என்ன பேசலாம்?
What's your name?
சொல்லுங்க.
What's your name? கொஞ்சம் கூச்சப்படுறா.
அர்ஷா.
ஐஷா, அர்ஷா, பருண்.
அர்ஷா அர்ஷா வரைக்கும் பருண்.
பருண்.
ஓ, நிறைய பேருமே எஃபெக்ட் ஆயிட்டேன். நான் காலையில எழும்பி வெளியில வந்தோடனே கதவு திறந்தோடனே முதலாவது சொல்றது கடவுளே நன்றி என்று சொல்றது. ஏன்னு சொன்னா எங்க உண்மையா எங்களுக்கு எஃபெக்ட் இல்லை, எங்களோட அளவுக்கு தண்ணியும் இல்லை. என்ன தெரியல, நான் என்னுடைய வீட்டிலே இல்லை, எங்களோட இன்னொரு வீடு இருக்குது, அங்க போய் பார்க்குறேன். நான் டெய்லி போய் பார்க்கணும். அங்க வாசல் வரைக்கும் போயிட்டு இப்போ டெய்லி எழும்பினோடனே வெளியில போயிட்டு அந்த எங்களோட அந்த வீட்டை போயிட்டு தான் வருவேன். அங்கே வாடகைக்கு இருக்கிறாங்களா அவங்கள பார்த்துட்டு வரேன். நான் போய் பார்த்துட்டு வரேன்னா என்னடால் அவங்களே தான் எஃபெக்ட் ஆகிருக்கிறாங்களாண்டு.
இதுல எப்படி நிலைமை?
ஓகே ஓகே, வீட்டுக்கெல்லாம் போகல, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா அப்படியெல்லாம் பார்க்கல. நான் அதை அந்த எங்களை அந்த வீட்டுக்கு போய்க்கல நிறைய இடம் பாஸ் பண்ணி போய்க்க கவலைப்படுறேன் நான்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றது, எங்கட வீட்டுக்கு தண்ணி வரையில என்ன சந்தோஷப்படுறதா இல்ல பக்கத்து வீட்டுக்கு தண்ணி போயிட்டு கவலைப்படுறதா என்ன? அதே நிலைமை என்ன?
இல்லை, நான் கடவுளுக்கு நன்றி சொல்றேன். நான் வேற நாங்கள் இதுல இருந்து ஒரு எஃபெக்டும் இல்லை, பட் இருக்கிறாங்க எனக்கு கேட்கல. நாங்கள் எங்களுக்கு ஏதோ கடவுள் பிளஸ் பண்ண மாதிரி அப்படி ஒரு ஃபீல் உண்டு.
உண்மையாவே சந்தோஷமாக்கா.
நான் கேட்டதுக்காக என்னோட டைம் ஒதுக்கி கதைச்சதுக்கு அண்ணாக்கும் நன்றி. கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay okay
இந்த காணொலி உண்மையாக என்ன பார்த்துருக்கீங்களா?
பாத்து நான் டிக்டாக் டெய்லி பார்ப்பேன். இவர் பேச டிக்டாக் ரீல் அவுட் போட்டு விட்டு எழுமினோடனே ஃபேஸ்புக் பார்க்கணும்னா டிக்டாக் பார்ப்பேன். அது எனக்கு ஏதோ ஒரு பைத்தியம் உண்டு. அது
ஆனால் எனி யூடியூப் பாருங்க, டிக்டாக் பார்க்க வேணா எங்களோட யூடியூப் பாருங்க.
யூடியூப் இவங்க கூட தங்கட இதுகள் பார்க்குறபடியா எங்களுக்கு அதை பார்க்க சான்ஸ் கிடைக்கிறது. பார்க்குறேன், கட்டாயம் பார்க்குறேன்.
நீங்கள் போயிட்டு Raju view வந்து சர்ச் பண்ணுங்க, வருமா.
Okay okay, thank you thank you.
நன்றி அக்கா. Okay.